இருட்டுக்கடை அல்வா அப்படின்ற பேரை பத்தி நம்ம எல்லாருக்குமே பொதுவாவே தெரியும். ஆனா இருட்டுக்கடை அல்வாவோட முதலாளியோட பொண்ணு அவங்க வரதட்சணை கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. கேட்கவே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு இல்லைங்க. அவங்கள கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்காங்க ஒரு இடத்துல. அங்க அவங்கள தொடர்ந்து வரதட்சணை கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இருட்டுக்கடை அல்வா கடையை எங்க பேர்ல எழுதி வைக்கணும் அப்படின்னு அந்த பொண்ணோட மாமியார், மாமனார், தென் ஃபேமிலியே மொத்தமா சேர்ந்து டார்ச்சர் பண்ணியிருந்திருக்காங்க. இந்த டார்ச்சரை தாங்க முடியாத அந்த பெண் அவங்க அம்மா கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க வரதட்சணை கொடுமை அப்படின்ட்டு. அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கல்யாணம் ஆகி போனதுல இருந்தே நகை கேட்டு ரொம்ப டிமாண்ட் பண்ணாங்க. ஏன்னா ஆல்ரெடி மூட்டை மூட்டையா தான் நகை கொடுத்திருக்காங்க வரதட்சணையா. அப்படி இருக்கும்போது கூட நகை வேணும் நகை வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப டிமாண்ட் பண்ணி ரொம்ப வரதட்சணை கொடுமை பண்ணிருக்கிறதாக இந்த பெண்ணோட தரப்புல சொல்றாங்க. ஆனா அந்த பெண்ணோட ஹஸ்பண்ட் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பேட்டியே கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லிருக்காங்கன்னா, நாங்க நகை கேட்டுலாம் நாங்க எந்த ஒரு கம்பல்ஷனுமே பண்ணல, இவங்களுக்கு இப்பதான் ஒரு முன்னூத்தி ஐம்பது நாளுக்கு முன்னாடி தான் இந்த இருட்டுக்கடை அல்வாக்கே வந்து இவங்க ஓனரா ஆயிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இன்னொருத்தவங்க தான் இருந்தாங்க. சோ இவங்க நாங்க எடுக்கும் போது இவங்க ஜஸ்ட் ஒரு மெக்கானிக், ஒரு மெக்கானிக்கோட பொண்ணு தான், ஒரு மெக்கானிக்கா ஒரு கடை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களோட பெண்ணு தான். நாங்க ஆல்ரெடி நல்லா வசதியா இருக்கிற ஆளு, நாங்க சொத்துக்காக அலையணும்னு எனக்கு இது மாதிரி அவசியம் கிடையாது. ஒரு மிடில் கிளாஸ் இருக்க பொண்ணை எங்க பையனுக்கு கொடுத்து மருமகளா ஆக்கிக்கணும்னு ஆசைப்பட்டோம். அதுக்காக நாங்க தேடி கண்டுபிடிச்ச பெண்ணு தான் இந்த பெண்ணு. சோ நாங்க வரதட்சணை அப்படிலாம் நாங்க எதுவுமே டிமாண்ட் பண்ணல, நாங்க எதுவுமே சொல்லவும் இல்ல. இந்த பெண்ணு கல்யாணம் ஆனதுல இருந்து ரெண்டு மணி நேரம் எங்க கிளாஸ்ன்னு சொல்லிட்டு போவாங்க. நாங்களும் கிளாஸ்ன்னு தான் நினைப்போம். பட் கிளாஸ் முடிச்சுட்டு நாங்க திருப்பி கால் பண்ணுவோம், நம்ம டூ ஹவர்ஸ் ஆச்சு எங்க இருக்குன்னு கேட்டா நான் கிளாஸ் முடிச்சுட்டு அப்படியே பார்லர் போயிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்க குடும்பத்துக்கு இதெல்லாம் செட் ஆகல, ஒரு அஞ்சு மணி நேரம் ஒரு பெண் எங்க போறாங்கன்னு தெரியாம எப்படி இருக்க முடியும் அப்படின்னு அவங்க மாமனார் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க சொன்னது எல்லாமே ஃபேக் அலிகேஷன்ஸ், நாங்க எதுவுமே வரதட்சணை கொடுமை பண்ணல, நாங்க எந்த விதமான டார்ச்சர் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பெண்ணு சொல்றது உண்மையா இல்ல அவங்க மாமனார் வீட்டு குடும்பம் சொல்றது உண்மையா அப்படின்ட்டு மக்களுக்கு பயங்கர சந்தேகம் வந்துட்டு இருக்கு. என்ன உண்மையா நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு எதுவுமே தெரியாதுங்க. சோ அவங்க அவங்களோட வாக்குமூலத்தை வச்சுதான் நம்மளால சொல்ல முடியும். வரதட்சணை அப்படின்னு வரும்பொழுது இந்த விஷயத்தை நான் பதிவு பண்ண விரும்புறாங்க. முன்னாடி காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா உண்மையாவே வரதட்சணை கேட்டு புகுந்த வீட்டுல ரொம்பவே கஷ்டப்படுத்துவாங்க. வரதட்சணை எடுத்துட்டு வா, இத்தனை சவரம் எடுத்துட்டு வா அப்படின்னு பயங்கர டார்ச்சர் பண்ணுவாங்க. அதுக்காக தான் இந்த சட்டங்கள் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காவே வர ஆரம்பிச்சது. எந்த ஒரு கல்யாணமான பெண்ணை புகுந்த வீட்டுல இருக்கிறவங்க யாராவது சித்திரவதை பண்றாங்கன்னும் போது அந்த பெண் வந்து முன் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணவங்களுக்கு சட்ட ரீதியா தண்டனையுமே இருக்குங்க. இந்த சட்டம் அதனாலதான் வந்துச்சு, இந்த டௌரி வந்து இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவும் பெண்கள் வந்து பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காகவும். பட் நிறைய பெண்கள் பாத்தீங்கன்னா காலம் கட்டம் ஆக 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 அதை மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எந்த வேன்னு பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் நல்லா தான் பாத்துட்டு இருந்திருப்பாங்க, மாமியார் வீட்டு நல்லா பாத்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனா ஏதோ ஒரு ஒப்பீனியன் டிஃபரன்ஸ் இருந்திருக்கும். அந்த ஒப்பீனியன் டிஃபரன்ஸ்க்காக வந்து கேஸ் ஃபைல் பண்ற எவ்வளவு பெண்கள் இருக்காங்க. ஏன் உதாரணத்துக்கு என்னோட கேஸ்ல சொல்றேன். ஒரு பெண் வந்தாங்க நம்ம ஆபீஸ்க்கு. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் டிவோர்ஸ் வாங்கணும் மேம் அப்படின்னாங்க. சரி மேம் எதுக்காக வாங்கணும் அப்படின்னு காரணம் சொல்லும் போது ரொம்ப சில்லியா இருந்துச்சுங்க. எனக்கே தோணுச்சு இதுக்கெல்லாம் ஏன் டிவோர்ஸ் வாங்கணும் அப்படின்ற மாதிரி நானுமே ஓப்பனா கேட்டேன். சொல்றாங்க அதுக்கு என்கிட்ட, இந்த உமன் பாத்தீங்கன்னா already one and half lakhs earn பண்ணிட்டு இருக்காங்க, அவன் கிட்ட இருந்து மெயின்டெனன்ஸ் வாங்கணும் என் ஹஸ்பண்ட் கிட்ட இருந்து, நான் வாங்காம விடவே மாட்டேன் அப்படின்னா. நான் கேட்டேன், நீ ஒன் அண்ட் ஹாஃப் லேக்ஸ் தான் வாங்குறீங்க, அப்ப எதுக்கு மெயின்டெனன்ஸ் சொல்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க அவங்க தரப்புல சொல்றாங்க, பரவாயில்ல மேம், என்னோட வேலையை கூட நான் ரிசைன் பண்ணிடுறேன், ஆனா எனக்கு அவன் மாசம் கொடுக்கணும் மேம், எனக்கு ரெண்டு லட்சம் கொடுக்கணும், அது நீங்க எப்படியாவது வாங்கி கொடுங்கன்னு சொல்றாங்க. மேம், ஒரு மெயின்டெனன்ஸ்க்காக நீங்க already one and half lakhs earn பண்றீங்க, அந்த வேலையை விட்டுட்டு ஏன் வரீங்க அப்படின்னும் போது சொல்றாங்க, எனக்கு அவனை பழி வாங்கணும் அப்படின்றாங்க. முன்னாடி காலத்துல நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தாங்க. பட் இப்ப இருக்க காலகட்டத்துல அவ்வளவு பாதிக்கப்படலை அப்படின்னாலுமே ஏதோ ஒரு வெஞ்சன்சில இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க பெண்கள். நான் எல்லா பெண்களையுமே தப்பு சொல்லல, ஒரு சில பெண்கள் உண்மையாவே பாதிக்கப்பட்ட மெயின்டெனன்ஸ் கிளைம் பண்றவங்களும் இருக்கிறாங்க. பட் ஒரு சில பெண்கள் பாத்தீங்கன்னா பெண்களுக்கு சட்டம் நிறைய ஃபேவர் இருக்கிறதுனால அதை மிஸ்யூஸ் பண்றதும் ஒரு சில பெண்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. மேம், இப்போ நார்மல் பீப்புள் டிவோர்ஸ் பண்ணிக்கிறாங்க, வாழ்றாங்க, ஓகே மேம். ஸ்டார் செலிபிரிட்டிஸ் எல்லாம் ஏன் மேம் டிவோர்ஸ் பண்றாங்க அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க. மேம், ஜெயம் ரவி ஆர்த்தி டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க, ஐஸ்வர்யாவும் தனுஷும் டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க, சமந்தாவும் சைத்தன்யாவும் டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. ஏன் மேம் டிவோர்ஸ் நடக்குது? டிவோர்ஸ் அப்படின்றது அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்கிற ஒரு முடிவுன்னு தான் நம்ம சொல்லப்படுவோம். பட் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாததுனால நிறைய டிவோர்ஸ் நடக்குதுங்க. ஒரு ஈகோ கிளாஷ் வருது அந்த இடத்துல. எப்படின்னா, நீ சொல்றதை நான் கேட்கணுமா, இல்ல நீ சொல்றதெல்லாம் நான் கேட்டு நான் நடக்கிறதுக்கு நீ என்ன பாத்துக்கிட்ட. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் எப்படி வருதுன்னா, ரெண்டு பேரும் இந்த காலத்துல ஈக்குவலா படிக்கிறாங்க, ஈக்குவலா வளர்றாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு வளர்ந்துருப்பாங்க, நிறைய கஷ்டங்கள் ஃபேஸ் பண்ணி இருந்திருப்பாங்க. அந்த டைம் அப்போ அவங்க தான் தனியா ஃபேஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. அந்த டைம் அவங்க கூட யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. திருமணம் அப்படின்றது வந்து ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் தான் நடக்குது. எல்லாத்தையுமே அவங்க தனியா ஃபேஸ் பண்ணி வாழ்ந்து வந்துட்டாங்க. ரெண்டு பேருக்கும் ஒரு இன்கம் வந்துருச்சு. இவங்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்குறாங்க, இவங்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்குறாங்க. எப்படி இருக்குன்னா, நீ இல்லைனாலே என் லைஃப் என்னால பாத்துக்க முடியும். சோ அப்படி இருக்கும்போது நான் ஏன் உன் தயவுல ஏன் நான் வாழணும் அப்படின்ற ஒரு ஈகோ வந்துருது. அந்த ஈகோவே பாத்தீங்கன்னா ஒரு நல்ல சின்ன சின்ன குடும்பத்தெல்லாம் அதுவே வந்து அந்த கூட கழிச்சிருதுன்னு தான் நான் சொல்லுவேன். இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது ஒரு சில மேரேஜ் தான் இருக்கும், ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் ஒன்னா வாழ்ந்திருப்பாங்க. சரி, அவங்க ஏன் டிவோர்ஸ் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா மேபி கண்டிப்பா ஒரு அஃபேர் இருந்திருக்கலாம். அந்த அஃபேரை பொறுத்துக்க முடியாததுனால டிவோர்ஸ் வரலாம். சோ செலிபிரிட்டி டிவோர்ஸ் அப்படி நீங்க பாக்குறீங்க நம்ம பொழுது அது அவங்கவங்களோட தனிப்பட்ட கருத்துன்னு சொல்லலாம். அது என்னன்றது நம்மளால டிஃபைனே பண்ண முடியாது டு பி ஆனஸ்ட் சொல்லும் போது. அதே மாதிரி பெண்களுமே வந்து அவங்களுக்கு இருக்கிற சட்டங்கள் ஃபேவரை ஆண்களுக்கு ஆப்போசிட்டா எடுத்து அவங்களுக்கும் சில தண்டனை எடுத்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இதுக்கு என்னதான் முடிவுன்னு பாத்தீங்கன்னா ஒரு நியூட்ரலான லா வரணும். அப்படி வந்தா மட்டும்தான் இதுக்கு ஒரு நல்ல முடிவா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சோ நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Then இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லா தெரிஞ்சுக்க நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.